நான் சாந்தி வெற்றிவேல். கந்தசஷ்டி கவசம் பிறந்த கதை தெரியுமா? அதற்கு வயது இரநூத்தி ஐம்பது. இதை பாடியவர் பாலதேவராயர். முருகனுக்கென்று எத்தனையோ ஆயிரம் பாடல்கள் இருந்தாலும் முருகனை நினைத்ததும் நம் மனதுக்குள் வந்து நன்றாக அமர்ந்து கொள்வது கந்தசஷ்டி கவசம்தான். இந்த பாடலை எழுதியவர் பெயர் மட்டும்தான் நமக்கு தெரியும். இவர் யார், எது, எந்த ஊர் என்று எதை பற்றியும் தெரியாது. இந்த பாடலில் வரும் நிறைய வடமொழிகளை பார்க்கும் பொழுது இவர் பாண்டிய நாட்டை சேர்ந்தவர் என்று புரிகிறது. இவர் சிறந்த வடமொழி புலமை மிக்கவர். முருகனுடைய அறுபடை வீடுகளுக்கும் கவசங்களை எழுதியிருந்தாலும் அனைத்திலும் முதன்மை வாய்ந்தது கந்தசஷ்டி கவசம். திருச்செந்தூருக்கென்று வேறு கவசம் இருந்தாலும் இப்பொழுது அங்கே அதிகம் பாடப்படுவது கந்தசஷ்டி கவசம்தான். இந்த பாடல் வரிகள் இருநூத்தி எழுபது வரிகளை கொண்ட வரிகள். இது பிறந்த கதை மிகவும் சுவாரஸ்யமானது. பாலதேவராயர் சுவாமிகளுக்கு திடீரென்று வயிற்று வலி என்ற சூல நோய் வந்துவிட்டது. அந்த காலத்தில் இந்த நோய் வந்தால் இது தீர்ப்பதற்கு வழியே கிடையாது. சிலர் மரணமும் அடைவார்கள், சிலர் அந்த வயிற்று வலியிலேயே வாழ்ந்து நொடிந்தும் போவார்கள். இது அப்பர் சுவாமிகளுக்கு கூட வந்தது. அந்த காலத்தில் இதற்கு மருத்துவ வசதியும் கிடையாது. இவருக்கும் அந்த வலியால் பயங்கரமாக துடித்து போனார். என்ன செய்வது? பேசாமல் மாண்டு போகலாம். இருக்கும் வரை அந்த முருகனை நினைத்தோம், இறக்கும் போதும் அந்த முருகன் அருகிலேயே இறக்கலாமே, அதற்கு சரியான இடம் எது என்று யோசிக்கும் பொழுது அவர் மனதில் வந்தது திருச்செந்தூர். பக்கத்திலேயே அழகாக கடற்கரை இருக்கிறது, இறப்பதற்கு வசதியாகவும் இருக்கும் என்று திருச்செந்தூருக்கு கிளம்பிவிட்டார். இவர் அங்கே போனதும் சூரசம்ஹார விழா தொடங்கிவிட்டது. இவருக்கு அதை பற்றி தெரியாது. இவர் போன முதல் நாள்தான் விழாவின் தொடக்கம். கடலில் குளித்துவிட்டு ஒரு ஓரமாக மண்டபத்தில் உட்கார்ந்து முருகனை நினைத்து வயிற்று வலியை நினைத்து அழுதபடியே அவரை வணங்கினார்.
என்ன முருகா, நான் இறக்கலாம் என்று வந்தேன், சூரசம்ஹார விழா தொடங்கிவிட்டதே. நான் இறந்து அது ஒருவேளை உன் விழாவுக்கு தடங்கலாக இருந்துவிட்டால் என்ன செய்வது? இந்த விழா முடிந்த பிறகு நான் இறந்து போகிறேன். நான் இறக்கும் பொழுது உன்னுடைய இந்த விழாவின் ஆட்டமும் பாட்டமும் என் கண்ணில் மகிழ்ச்சியாக நிறைந்திருக்கட்டும். நான் வாழும்போது உன்னை மறந்ததே இல்லை. இனி இறக்கும் பொழுதும் உன்னை மறக்க முடியாத நினைவோடு இறப்பது மகிழ்ச்சி தானே அப்படின்னு நினச்சி தியானத்தில் உட்கார்ந்துட்டார். முருகனை பற்றி நினைக்க ஆரம்பித்தார். அவர் நினச்சதும் அவர் சொல்லி முடித்ததும் அவர் முன்னாடி முருகன் வந்து காட்சி கொடுத்துட்டார். முருகன் பக்தர்களை சிரமப்படுத்த மாட்டார். அவர் அந்த இடத்துல ஒரு தாயாக இருந்து எந்த பக்தன் கண்ணீர் சிந்தினாலும் உடனே ஓடி வந்து குழந்த மாதிரி முன்னாடி உட்காந்து அவன் கண்ணீரை துடைக்கிறதுக்கு போராடுவார். அவங்க தவிக்கும்போது அதை பார்த்துட்டு ரசிக்கவும் மாட்டார். அவங்களுக்கு யாராவது துன்பம் கொடுத்தாலும் அவரால் தாங்க முடியாது. அவருக்கும் யாருக்கும் துன்பம் கொடுக்கறதுக்கும் பிடிக்காது. துரோகிக்கும் அருள் கொடுப்பார், எதிரிக்கும் மன்னிப்பு கொடுப்பார். அப்படி தான் பாலதேவராயர் பிரியமான ஒரு பக்தன் ஆயிடுச்சு, விட முடியுமா? அவர் முன்னாடி வந்து உட்காந்துட்டு கந்தசஷ்டி கவசம் எழுது அப்படின்னார். என்ன சாமி, நானே வயிற்று வலியில் துடிச்சிட்ருக்கேன், உன்னால் முடியும் எழுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டார். அவரும் யோசித்தார். முதல் நாள் திருச்செந்தூருக்காக சஷ்டி விரதத்தை எழுதினார். அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த நாள் எல்லா அறுபடை வீடுகளுக்கும் மீதி இருந்த அஞ்சு படை வீடுகளுக்கும் பாட்டை எழுதிட்டார். இவர் இந்த அஞ்சு நாளும் குளிச்சுட்டு தினம் ஒரு கவசத்தை எழுதிடுவார். கடைசி நாள் விழா முடிஞ்சிடுச்சு. இவர் அந்த விழாவிலேயே கவனம் செலுத்ததுனால அவரோட வயிற்று வலி இருந்த இடம் தெரியாமல் ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் கந்த சஷ்டி விழா முடிஞ்சிடுச்சு. இவர் அங்கேருந்து கிளம்பி ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சென்னிமலைக்கு வந்தார். அங்கே சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் இருக்குது. அங்கே தான் முதல் முதல்ல கந்தசஷ்டி கவசம் அரங்கேற்றினார். இது தலையாய மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கவசத்தில் கூட ஒரு வரி வரும், சிரகிரி வேலவா. இது இந்த சென்னிமலை முருகனை தான் சொல்கிறது.
அப்போ தான் பாலதேவராயருக்கு முருகனுடைய திருவிளையாடல் புரிஞ்சுது. அறுபடை வீடுக்கு கவசம் எழுதணும், அதுக்கு தான் இந்த மனுஷன் எனக்கு வயிற்று வலியை கொடுத்துருக்காரு. அதுக்கு என்னை திருச்செந்தூர் வர வச்சு விழாவையும் காமிச்சு என்னை மகிழவும் வச்சு இந்த வயிற்று வலியும் போக்கி சந்தோஷப்படுத்திட்டாரு. ஆண்டவா, உன்னுடைய செயலும் லீலையும் பார்க்கும்போது என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு மகிழ்ச்சியில் ஆடவே ஆரம்பிச்சிட்டாரு. கந்தசஷ்டி கவசத்து வரிகளுக்கு அத்தனை சக்தி, அற்புதம் நிறைஞ்சதுங்க. பம்மன் சுவாமிகள் இருக்கார் இல்லையா, இவர் அந்த கவசத்தில் சொன்ன மாதிரியே ஒரு நாள் முப்பத்தாறு வாட்டி பாடினா உருவா உருவாயிடும் அப்படின்னு சொன்னதுனால அவரும் ஒவ்வொரு நாளும் முப்பத்தாறு வாட்டி பாடினார். ஆனால் அவருக்கு எண்ணம் வேறு மாதிரி போயிடுச்சு. இதே மாதிரி நம்மளும் ஒரு கவசத்தை அறுபடை வீடுக்கும் எழுதணும் அப்படின்ற ஆசை வந்து அவரும் சண்முக கவசம்னு ஆறு கவசத்தை ஆறு படை வீடுக்கும் எழுதிட்டார். முருகனுக்கு உகந்த விரதம் சஷ்டி. இது ஆறு நாள் கொண்டாடப்படும். இது ஐப்பசி திங்கள் பூர்வபட்ச பிரதமை திதியில் தொடங்கி ஆறாவது நாளாக சஷ்டி திதியில் விரதம் முடியும். முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச நம்பரு ஆறு. அவர் பிறந்தது ஆறு வடிவம், வளர்ந்தது ஆறு தாய்களிடம். முருகப்பெருமானுடைய முகமும் ஆறு, படை வீடும் ஆறு, அவருடைய திருமந்திரம் சரவணபவா என்ற எழுத்தும் ஆறு. ஜாதகத்தில் ஆறாவது இடம் விரோதம், கடன், ரோகம், சத்ரு இதெல்லாம் குறிக்கும். முருகனுக்கும் ஆறுக்கும் இதனால தான் தொடர்பு அதிகம் இருக்குது. கந்தசஷ்டி கவசம் படித்தா நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும், சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும்.